கலெக்டர் ஆஷ் படுகொலை தொடர்பாக tnpscயில் எப்படி கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக புரிஞ்சுப்போம். இந்த சம்பவம் நடந்த நாள் 1911 ஜூன் 17. இந்த சம்பவம் தொடர்பான நம்ம யார் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக புரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட்டு வாஞ்சிநாதன் அவர்கள். வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர், அவருடைய இயற்பெயர் சங்கரன். அவர் என்ன பண்ணுவார், 1904 காலகட்டத்தில் பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற ஒரு புரட்சிகர இயக்கத்தில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த சங்கத்தை நடத்தின முக்கியமான நபர்கள் ஒருத்தர் தான் நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள். அந்த சங்கத்தில் இணைஞ்சதுக்கப்புறம் துப்பாக்கி சுடும் பயிற்சி எடுத்துக்கிறாரு வாஞ்சிநாதன் அவர்கள். அவருக்கு பயிற்சி கொடுத்தவர் வாவே சுப்பிரமணியம் அவர்கள். எங்கே அப்படின்னா பாண்டிச்சேரியில். ஸோ பாண்டிச்சேரியில் வாவே சுப்பிரமணியம் அவர்களிடம் அவர் பயிற்சி எடுத்துக்கிட்டு 1911 ஜூன் 17ஆம் நாள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மணியாட்சி அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் அப்போதைய கலெக்டராக இருக்கக்கூடிய ராபர்ட் டாஷ் அவர்கள் கொடைக்கானல் போகிறதுக்காக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அந்த இடத்துல வச்சு வாஞ்சிநாதர் அவர்கள் அவரை சுட்டுக் கொல்றாரு. ஸோ அவரை சுட்டுட்டு இவரும் தன்னை தானே சுட்டுட்டு இறந்துட்டார். இந்த சம்பவத்துக்கு பேர் தான் ராபர்ட் டாஷ் படுகொலை அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஸோ வாஞ்சிநாதன் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய கேஸாகவே பின்னாடி நடந்துச்சு. அதோடைய கேஸோடைய பேர் தான் திருநெல்வேலி சதி வழக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த திருநெல்வேலி சதி வழக்கு அப்படிங்கிறது நீங்கள் இதில் பார்க்கலாம். 1911 செப்டம்பர் 11ஆம் நாள் இந்த வழக்கு நடந்துச்சு. இந்த திருநெல்வேலி சதி வழக்கில் 14 பேர் மேலே குற்றம் சுமத்தப்பட்டு தான் இந்த வழக்கு நடந்துச்சு. இந்த வழக்குடைய தீர்ப்பு 1912 பிப்ரவரி 15ஆம் நாள் கொடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் அந்த 14 பேரில் சில பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனால் இந்த வழக்குடைய முதல் குற்றவாளியாக சொல்லப்பட்டவர் யார் அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் தான் இதோடைய முதல் குற்றவாளின்னு சொல்லப்பட்டார். அதுக்காக அவருக்கு சிறை தண்டனை எவ்வளோ வழங்கப்பட்டுச்சுன்னா ஆல்மோஸ்ட் பாருங்க, ஒரு முதல் குற்றவாளியாக கருதப்பட்டு 7 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அவருக்கு மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சங்கர கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை, அதுக்கப்புறம் மடத்தும்பட்டி சிதம்பரம் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை, இன்னும் சில பேர் விடுதலையும் செய்யப்பட்டாங்க. அந்த 14 பேரில் சில பேருக்கு வந்து 1 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு. ஸோ இதுதான் ராபர்ட் டாஷ் படுகொலை அப்படிங்கிறது தொடர்பாக நடந்த சம்பவங்கள். இதில் நம்ம புதிதாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த திருநெல்வேலி சதி வழக்கு அப்படிங்கிறது நமக்கு புத்தகத்தில் சரியான தகவல் இருக்காது. ஸோ இந்த வழக்கை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான தகவல். நன்றி.